Thiruppugazh Thiruppugazh Thiruppugazh. நினைத்ததும் அளிக்கும் மனத்தையும் உருக்கும் நிசிக்கருவருக்கும் பிறவாமல் நெருப்பையும் எரிக்கும் பொறுப்பையும் இடிக்கும் நிறை புகழ் உரைக்கும் செயல் தாராய். திருப்புகழ் உரைக்கும் செயல் தாராய் செயல் தாராய்.
அரோஹரா. முருகாசரணம். அடியார்கள் அன்பர்கள் அனைவரையும் Veedhi Ulaa இணையதள பதிவின் மூலம் காண்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு திருப்புகழாக பாராயணம் செய்து கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இந்த வாரம் திருக்கூடலையாற்றூர் என்ற ஸ்தலத்திலிருந்து பாடப்பெற்ற மிக அற்புதமான திருப்புகழ் வாட்டியெனை என தொடங்கும் இத்திருப்புகழில் அடிகளார் இரு வினையினால் அடியேன் கலங்கி யம பாசத்திற்கு ஆளாகாமல் ஆட்கொண்டு அருள் புரிய வேணுமையா என்று வேண்டுகிறார். மிக அற்புதமான திருப்புகழ். இத்திருப்புகழை நேபாள் காட்மண்டு என்ற ஸ்தலத்திலிருந்து பாராயணம் செய்ய உள்ளோம். வாரீர் பாராயணம் செய்வோம், பலனடைவோம். வாட்டி என்னை சூழ்ந்த வினை ஆசை மூவாசை அனல் மூட்டி உலை காய்ந்த மழுவாம் என விகாசமொடு மாட்டி என்னை பாய்ந்து கடவோடடமோடாடிவிடு விஞ்சையாலே. வாழ்த்த மலர் சார்ந்து புழுகான பனி நீர்களோடு காற்று வர தாங்குவன மார்பில் அணியாரமோடு வாய்க்கும் என பூண்டழகதாக பவிசோடு மகள் அன்பு கூற தீட்டு விழி காந்தி மடவார்களுடன் ஆடிவலை பூட்டி விட போந்து பிணியோடு வலிவாதம் என சேர்த்து விட பேந்து வினை மூடி அடியேனு உன தன்பிலாமல் தேட்டம் உற தேர்ந்தும் அமிர்தம் எனவே ஏகி நமன் ஓட்டி விட காய்ந்து வரி வேதன் அடையாளமருள் சீட்டு வர காண்டு நலி கால நணுகானின் அருள் அன்பு தாராய். வேட்டுவரை காய்ந்து புறமாதை உறவாடி இருள் நாட்டவரை சேர்ந்த கதிர்வேல் கொடு அமராடி சிறை மீட்டமரர் காண்டவனை வாழ்க நிலையாக வைகும் விஞ்சையோனே. வேற்றுருவில் போந்து மதுராபுரியில் ஆடி வைகை ஆற்றின் மணல் தாங்கு மழுவாலியன தாதை புறமேட்டை ஏறி தாண்ட சிவலோகன் விடையாரி இடமும் கொல ஆயின். கோட்டு முளை தாங்கும் இழையான இடை கோடி மத் தோற்றம் என போந்த அழகான சிவகாமி வீர கூற்றுவனை காய்ந்த அபிராமி மனதார அருள் கந்த வேலே. கூட்டு நதி தேங்கிய வெள்ளாறு தரலாறு திகழ் நாட்டில் உரை சேர்ந்த மயிலா வலி தெய்வ யானையுடைய கூற்று விழ தாண்டி எனதாகம் அதில் வாழ்குமர தம்பிரானே. முருகா முருகா நின் அருள் அன்பு தாரா. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரஹரோஹரம். திருக்கூடலையாற்றூர் உரை பெருமாளுக்கு அரஹரோஹரம்.
இத்திருப்புகழின் பொழிப்புரை. வேடர்களை மூர்ச்சிக்குமாறு செய்து வள்ளியம்மையாருடன் உறவு செய்து பாவமாகிய இருளிலே வாழும் அரக்கர்களுடன் சிவந்த ஒளியுடன் கூடிய வேலாயுதத்தை கொண்டு போர் புரிந்து சிறையினின்றும் மீளுமாறு செய்து தேவர்கள் தலைவனாகிய இந்திரனை நிலையாக வாழும்படி வைத்த கல்வியில் பெரியவரே, கூலியாள் போன்ற மாறுபட்ட உருவத்தோடு சென்று மதுரையம்பதியில் பல திருவிளையாடல்களை புரிந்து வைகையாற்றில் மணலை சென்னிமிசை எடுத்த மழுவாயுதத்தை ஏந்தியவரும் என்னுடைய தந்தையும் திரிபுரங்களின் கோட்டையை எரித்து உலகை ஆட்கொண்ட சிவலோகநாதரும் இடப வாகனரும் ஆகிய சிவபெருமானுடைய இடப்பக்கத்தை உடைய உலக அன்னை, மலை போன்ற மார்பகங்களை தாங்கும் நூல் போன்ற இடையை உடையவர், கோடி சந்திரர்கள் உதயமானாலும் ஆனது போன்ற குளிர்ந்த ஒளியுடன் கூடிய அழகிய சிவகாமி, வலிமை மிக்க கூற்றுவனை உதைத்த பேரழகி, திருவுள்ளம் மகிழ்ந்து பெற்றருளிய கந்த பெருமானே, வெள்ளாறு மணிமுத்தாறு நதிகள் கூடுவதனால் நீர் தேங்கியிருக்கும் கூடலையாற்றூர் என்னும் திரு திருத்தலத்தில் திருக்கோவில் கொண்டு எழுந்தருளியுள்ள செம்மேனியனே, மயில் வாகனரே, வள்ளியம்மை தேவயானையம்மை ஆகிய இருவரோடு இணைந்து இயம் பயம் நீங்குமாறு ஞானத்தை தூண்டி அடியேனுடைய உள்ளத்தில் வாழ்கின்ற குமாரமூர்த்தியே, தனிப்பெரும் தலைவரே என்றெல்லாம் புகழ்ந்து பாடி, முருகா, இரு வினையினால் அடியேன் கலங்கி இயம பாசத்திற்கு ஆளாகாதபடிக்கு ஆட்கொண்டருள்வீர் என்று வேண்டுகிறார்.